உறவுகளெல்லாம் உன்னை ஒரு நாள் கைவிடுமே நண்பா. உத்தமரான சத்தியர் இயேசு கைவிடார் நண்பா, என் நண்பா கைவிடார் நண்பா. உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நாம் இளைப்பாறும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். இன்னும் நாம் அவரிடத்தில் வர வேண்டும். எல்லாத்திலும் அதிக முக்கியமானது நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், அவர் யாரை தம்மிடம் அழைக்கிறார். தேவன் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மனிதர்களை தம்மிடமாய் அழைக்கிறார். பாவத்தின் பாரம் மிக பெரிய ஒரு நுகத்தின் பாரத்தை போலிருக்கிறது. அது மட்டுமல்ல, மனுஷன் எந்த கலாச்சாரங்களினாலும் சம்பிரதாயங்களினாலும் இந்த பாவ பாரத்திலிருந்து விடுதலையாக விரும்புகிறானோ அந்த பாரம்பரியமும் ஒரு பாரமான நுகத்துக்கு சமமாயிருக்கிறது. இந்த ஒரு பாரங்களிலிருந்து மனுஷர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். குற்றமற்றவராயும் கரையற்றவராயும் இருந்த போதிலும் மனுஷ ஜாதியின் பாவ தோஷத்தை தம்மேல் சுமந்து சிலுவையிலே அவர் பலியானார். அவர் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் மேலிருந்து பாவத்தின் பாரம் நீக்கப்படுகிறது. இப்பொழுது அந்த மனிதர்களுக்கு மனுஷர்களால் உண்டாக்கப்பட்டிருக்கிற எந்த ஒரு சம்பிரதாயத்திற்கும் கலாச்சாரத்தை சார்ந்து இருக்க வேண்டியது அவசியமில்லை. காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டதினாலே பாவ மன்னிப்பு பெற்று ரட்சிப்பை அடைகிறான். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு பாவ பாரத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.